Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளையை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்துல பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசுவின் நாமத்தினால முந்தி கட்டி செபிப்போம். கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களோடும் என்னோடும் பேசுகிற வார்த்தை அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில், இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளிலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். ஆமேன். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை. இஸ்ரவேலே, நான் சொல்லும் வார்த்தை. இஸ்ரவேல்னா நம்ம தான், நம்மளை தான் ஆண்டவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எத்தனையோ வார்த்தை நம்மளுக்கு சொல்லியிருக்காருங்க. அவர் வார்த்தையை நம்ம கேட்கறதே கிடையாது. அவர் எத்தனை அற்புதங்கள் செய்திருக்கிறாரு, எத்தனை அதிசயங்கள் செய்திருக்கிறாரு, எத்தனை நம்மளுக்கு வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத மிராக்கல்ஸ். ஆனா நம்ம இன்னும் அவரை நினைச்சு பார்க்கறதே இல்லைங்க. ஒரு காரியங்கள் உங்களை கொண்டு தேவன் செஞ்சுட்டாரு அப்படின்னு சொன்னா, நான் செஞ்சேன், நான் பண்ணேன், நான் இது பண்ணேன், இல்லையே. அவரை வெளிப்படுத்துறதுக்கு உங்களால முடியல. எல்லாவற்றிலையும் நான் என்று சொல்லிக்கொண்டு மற்ற எவ்வளவு அற்புத அடையாளங்கள் செய்திருக்காரு. அந்த அடையாளங்களுக்கு ஒரு நாளா நம்ம நன்றி செலுத்தியிருப்போமாங்க? உம் கர்த்தர் செய்தார், கர்த்தருடைய அற்புதம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இல்லவே இல்லை, இதை நான் செஞ்சேன், இதை நான் பண்ணேன், நீங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளை அற்புதங்களை செய்தார். யார் செய்தார் போட்டிருக்கு, தேவன் செய்தார். தேவன் உங்களை கொண்டு எடுத்து பயன்படுத்தினார். உங்களை ஒரு கருவியா எடுத்து பயன்படுத்தியிருக்காரு. அதற்கு கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரே எல்லாவற்றையும் செய்தார் என்று சொல்லுங்க. அப்போதான் நம்ம வளர முடியும், தேவனுக்குள்ள வளர முடியும். இஸ்ரவேல் சொல்லும் வார்த்தைகளை நீங்க கேளுங்கள் என்று சொல்கிறார். அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு இயேசுவை கொண்டு நசரேயனாகிய இயேசு பிதாவின் இடத்துல இருந்து அவர் அற்புதத்தை உங்களுக்கு செய்திருக்கார், அடையாளங்களை கொடுத்திருக்கார், எல்லா பலத்த செய்கைகளை செய்திருக்கார். நீங்க ஜெபிக்கும் போது விண்ணப்பத்துக்கு பதில் கொடுத்திருக்கார். நீங்க கூப்பிடுகிற சத்தத்துக்கு அவர் செவி சாய்த்திருக்கிறார். எத்தனையோ நாள் என் மகன் மகள் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கும்போது அந்த கண்ணீரை தொடத்திருக்கார். கர்த்தர் நாமம் மகிமைப்பட கர்த்தரை உயர்த்தி துதியுங்கள். கர்த்தரை அறிகிற அறிவுல இன்னும் அதிகமா வளரக்கூடியதுன்னு இருப்போம். வேதத்தை படித்து தியானிங்க. வேதத்தை படிக்கும் போது அநேக கருப்பொருளை கற்றுக் கொடுப்பார். எனக்கெல்லாம் படிக்கவே தெரியாதுங்க. இந்த வேதத்துல என்ன இருக்குன்னே எனக்கு தெரியாது. உண்மையே சொல்றேங்க. நான் கர்த்தர் என்னை கர்த்தருக்கு முன்பாக நிறுத்திருக்கேன். கர்த்தர் தான் இந்த வார்த்தையை இடை கட்டுகிறார். என்னால எதுவுமே தெரியாது. படிப்புனாலே த தருகினத்தான். ஆனா கர்த்தர் நடத்தினார். கர்த்தருக்கு நான் மகிமை செலுத்துறேங்க. கர்த்தர் நாமம் உயர்த்தப்படுவதற்காக நன்றி ஏசப்பா. இந்த காலை வேளையில கூட டாடி அப்பா அந்த அடியாளுக்கு நீர் தகப்பனா இருந்து கற்றுக் கொடுத்ததுக்காக மக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. இந்த வார்த்தையில உள்ள வல்லமை ஒவ்வொருத்தருக்கும் கடந்து போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் டாடி. இந்த வார்த்தையில நாங்க கற்றுக்கொண்டதுல ஏதாவது ஒரு விதத்துல நாங்கள் பெருமை கொண்டிருந்தால் தயவா எங்களை மன்னித்து தகப்பனே எல்லா வார்த்தைகளையும் கற்றுக் கொடுத்த என் தேவாதி தேவன் என் கர்த்தாதி கர்த்தருக்கே துதியும் கனமும் மகிமை செலுத்துகிறோம். நாங்கள் சிறுகணும், நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.